அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. ஒரு ஜாதகத்துல சிறப்பான அமைப்புகள் எத்தனை சதவீத வேலை செய்யும் அப்படிங்கிறது இன்னைக்கு பார்க்கலாம். அது என்ன சிறப்பான அமைப்புகள் அப்படின்னா, இப்போ பிருகுநந்தி நாடி முறையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, குருவும் சனியும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருப்பது சிறப்பான பலன்கள் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஒன்பது குடையவன் குரு பகவான், பத்து குடையவர் சனி பகவான். அப்ப குரு பகவானும் சனி பகவானும் இணைந்திருப்பது என்பது காலபுருஷ தத்துவ அடிப்படையில் தர்ம கர்மாதிபதி யோகமாக செயல்படுகிறது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதை பேஸ் பண்ணி தான் பிருகுநந்தி நாடி முறையில குருவும் சனியும் சேர்ந்திருந்தா சிறப்பான அமைப்புன்னு சொல்லப்படுறதுக்கு காரணம் இதுதான். சரி, குரு சனி இணைவு ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா எத்தனை சதவீதம் வேலை செய்யும் அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கலாம். இப்போ குருவும் சனியும் இருவரும் ஒரே ராசியில் இருந்தால் அந்த பலன் நூறு சதவீதம் ஜாதகருக்கு கிடைக்கும். குருவும் சனியும் அடுத்தடுத்த ராசிகளில் இருந்தால் இது தொண்ணூறு சதவீதம் வேலை செய்யும். இது உதாரணம் பார்க்கலாம். இப்ப மேசத்துல குரு இருக்கார், மேசத்திலே சனி பகவான் இருக்காருன்னா இந்த இணைவு நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்ப மேசத்துல குரு இருக்கார், ரிஷபத்துல சனி பகவான் இருந்தார்னா இது தொண்ணூறு சதவீதம் வேலை செய்யும். இப்போ மேசத்துல குரு இருக்கார், சிம்மத்துல சனி பகவான் இருந்தா இந்த சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் வேலை செய்யும். மேசத்துல குரு இருக்கார், துலாத்துல சனி பகவான் இருந்தாருன்னா இது ஐம்பது சதவீதம் வேலை செய்யும். அப்போ இந்த கான்செப்ட் நம்ம பார்த்தாலே போதுமானது. அதாவது அதிகபட்சமாக ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பது ரெண்டு இந்த ஐந்து இடங்களை பார்த்தாலே போதும். ஒன்னாம் இடம்னா ஒரே ராசியில் இருக்கிறது, ரெண்டாம் இடம்னா அடுத்தடுத்த ராசிகள் இருக்கிறது, ஐந்து ஒன்பதுனா திரிகோணங்கள் இருக்கிறது, ஏழாம் இடம்ங்கிறது எதிர்பாகம் சமசப்த பாவம். அப்போ இந்த கான்செப்ட்ல நம்ம பார்த்தாலே அதை பொறுத்து தான் ஜாதகருக்கு வேலை செய்யும். அப்போ கொடுப்பனை அப்படிங்கிறது குருவும் சனியும் ஒரே ராசியில் இருந்தால் நூறு சதவீதம், அடுத்தடுத்த ராசிகளில் இருந்தால் தொண்ணூறு சதவீதம், சமசப்தமாக இருந்தால் ஐம்பது சதவீதம், திரிகோணங்களில் இருந்தால் எழுபத்தஞ்சு சதவீதம். ஆக மொத்தம் இந்த அடிப்படையில தான் ஒருத்தருக்கு பர்சன்டேஜ் பலன் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ குரு சனி இணைவு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இணைவை தருவதில்லை, ஒரே மாதிரி பலனை தருவதில்லை. இந்த அமைப்பை பொறுத்து பலன்கள்ல விகிதாச்சாரத்துல கூடுதலோ குறைச்சலோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவை அனைத்தும் முழுக்க முழுக்க பொதுவான தகவலை. இந்த விஷயம் வந்து பிருகுநந்தி நாடி அடிப்படையில் கிரக இணைவாக சொல்லப்படுகிறது. அதை தான் நான் விளக்கியிருக்கேன். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த அமைப்புல தான் கிரக சேர்க்கை வேலை செய்யும், எத்தனை சதவீதம் நன்மை எத்தனை சதவீதம் சுமாரா இருக்கு அப்படிங்கிறத இந்த இணைவை வச்சு நம்ம பார்த்துடலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.